தமிழகத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு சார்ந்த பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றும் மொத்தம் 10.50 லட்சம் பேர் தங்களின் முதன்மையான கோரிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இவர்களின் குடும்பத்தினருடன் சேர்த்து கணக்கிடும்போது சுமார் 40 லட்சம் வாக்காளர்கள் இந்த கோரிக்கையை ஆதரிக்கும் நிலையில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பிரச்சினை அடுத்த சட்டப்பேரவைத் தேர்தலில் முக்கிய தீர்மான காரணியாக இருக்கும் என்பதில் அரசியல் வட்டாரங்கள் ஒருமித்த கருத்தை தெரிவிக்கின்றன. சிபிஎஸ் ஒழிப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஃபிரெட்ரிக் எங்கல்ஸ் கூறுகையில், தமிழகத்தில் தற்போது 1,98,331 அரசு ஊழியர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் உள்ளனர். 6,24,140 பேர் சிபிஎஸ்ஸில் உள்ளனர். சிபிஎஸ் திட்டத்தில் கடந்த மார்ச் 31ஆம் தேதி வரை 45,625 பேர் ஓய்வு பெற்றுள்ளனர். மேலும் 7,864 பேர் பணி நிறைவேற்றும் போதே உயிரிழந்துள்ளனர். 2003க்கு பிறகு பணியில் சேர்ந்த ஊழியர்களுக்கு ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் பிற மாநிலங்களில் சிபிஎஸ் ஊழியர்களுக்கு ஓய்வு பெறும் நாளில் இருந்து சம்பளத்தின் 40% சந்தை மதிப்புக்கு ஏற்ப ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. கூடுதலாக குடும்ப ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடை வழங்கப்படுகிறது என்றார். இந்த நிலையில் திமுக கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலின் போது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை மீண்டும் அமல்படுத்துவோம் என்று வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளுக்கு மேலான நிலையில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஏமாற்றமடைந்துள்ளனர். ஊழியர்கள் வலியுறுத்துவது இதுதான்: எங்களுக்கு தேவை வாக்குறுதி அல்ல, பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என்ற அரசாணையே தேவை. திமுக தொடர்ந்து போலி வாக்குறுதிகளை வழங்கி அதை நிறைவேற்றாமல் மக்கள் நம்பிக்கையை பயன்படுத்திக் கொண்டுள்ளது. இது இனி தொடர்ந்தால் அடுத்த தேர்தலில் அதன் விளைவுகளை சந்திக்க நேரிடும் எனும் எச்சரிக்கையாகும். தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி மாநில துணை பொதுச் செயலாளர் கோ. நாகராஜன் இதுகுறித்து கூறுகையில், வேர்ல்டு பென்ஷன் ஸ்கீம் தொடர்பாக மத்திய அரசு எந்த அழுத்தத்தையும் தராத நிலையில் அதை தமிழக அரசு ஒரே கையெழுத்தில் செயல்படுத்த முடியும். ஆனால் திமுக அரசு அதை அமல்படுத்தாமல் மீண்டும் அடுத்த தேர்தலில் வாக்குறுதி கொடுத்து வெற்றி பெறலாம் என்று தப்பு கணக்கு போட்டால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நிச்சயம் ஏமாந்து போவார்கள். அதனால் இந்த ஆட்சி காலத்திலேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். இல்லையெனில் அடுத்த தேர்தலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நம்பிக்கையை திமுக பெற முடியாது என்று எச்சரித்துள்ளார். திமுக வாக்கு வங்கியில் அரசு ஊழியர்களின் பங்கு மிக முக்கியம் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்கையில் அவர்களின் இந்த எச்சரிக்கை திமுகவை ஆட்டம் காணச் செய்துள்ளது.